Hi friends, welcome to social team Padhu channel. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எது நடந்தாலும் இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போங்க. திரும்பி பார்த்தோன்னா, ச்சீ இதுக்காக நம்ம பயந்தோம், இதுக்காக கவலைப்பட்டோம், இதுக்காக இவ்வளோ வசனப்பட்டோம்னு யோசிப்போம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை டே டு டே மாறும். ஸோ இன்றைக்கி சோஷியல் டீம் பது சேனலில் சூப்பரான ஒரு ரெசிபி தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். பத்தே நிமிஷம்தான் இந்த ரெசிபிக்கு. உடம்புக்கு ரொம்ப நல்லது, பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து கருப்பு கவுனி அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாவு தான் கடையில் விற்கும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இதை வாங்கி நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை மாவாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மாவாவே கூட நமக்கு கிடைக்குது கடையில், வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க, கஞ்சி சாப்பிட்லாம். நல்லா வந்து அலம்பிட்டு நல்லா காய வச்சுட்டு லைட்டாக வறுத்துட்டு பொடிச்சு வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கெடவே கெடாது. இப்போ இதை நான் நல்லா சலிச்சு வச்சுருக்கேன். இது கூட வெத வெதன்னு ஒரு டம்ளர் தண்ணியில் சால்ட்டு போட்டு வச்சுருக்கேன். புட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறேன். இந்த கருப்பு கவுனி அரிசியில் புட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள், பிள்ளைங்க அப்படி சாப்பிடுவாங்க. அந்த வாசனை கம கம கமன்னு வரும். நல்லா அந்த மாவு வந்து ஒரு தட்டில் போட்டு பரத்தி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெத வெதன்னு தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். ஒரே ஈடு தான் இப்போ பிசைய போகிறோம், ஆவி கட்ட போகிறோம், அவ்வளோதான் ப்ராசஸ் ரெடி. ஆனால் பிசையறதுக்கு மட்டும் ஒரு பத்து நிமிஷம் டைம் எடுத்துக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி தண்ணி ஊற்றி பிசைய முடியாது. சப்பாத்தி மாவே அப்படி பிசைய முடியாது. இந்த புட்டுக்கு நம்ம அது மாதிரி பிசைய முடியாது இல்லையா? புட்டு மாவு கன்சிஸ்டன்சி எப்படின்னா, அப்படி கையில் பிடிச்சி விட்டால் உதிரணும். அப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி விட்டு பிசையணும். ஒரு நாலஞ்சு ஈடாவது தண்ணி தெளித்து தெளித்து பிசைய வேண்டி இருக்கும். ஸோ அதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும், ஒரு பத்து நிமிஷம். நல்லா இந்த மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து பண்ணுங்க. ரெண்டு டம்ளர் நீங்கள் மாவு எடுக்கிறீங்கன்னா அதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டரை டு மூணு டம்ளர் தண்ணி தேவைப்படும். ஆனால் மொத்தமாக நீங்கள் கொட்டிட்டீங்கன்னா அந்த தண்ணி வந்து நம்ம இதுவாகிடும், மாவு மாதிரி ஆகிடும், தோசை மாவு மாதிரி. அதனால் தெளித்து தெளித்து இந்த மாதிரி கலரி கலரி பிசைய பிசைய சூப்பரான புட்டு கன்சிஸ்டன்சி வந்துடும். ஏன்னா நீங்கள் தண்ணி தெளிக்காமல் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பண்ணிங்கன்னா வரட்டு வரட்டுன்னு ஆகும், வேக டைம் எடுக்கும். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைய போகிறோம், கெட்டி இல்லாமல் பிசைய போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு பிசைகிறோம் பாருங்கள். நல்லா அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பேசின், இந்த மாதிரி தாம்பாள தட்டு அந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா பிசையறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் அந்த தண்ணி இதை பார்த்தீங்களா எப்படி தெளிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பண்ணலாம். அந்த வார்ம் வாட்டர், சுடு தண்ணி, அதை வச்சு பிசையும் போது அந்த வாசனை, கருப்பு கவுனி அரிசி வாசனை இருக்குது பாருங்கள், வேறு லெவல் வாசனைங்க. நம்ம வந்து இதை சிம்பிளாக தான் பண்ண போகிறோம். பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ், நைட்டில் டின்னர் சாப்பிட்லாம். இதில் வந்து தேங்காய் போட்டு சாப்பிட்லாம், தேங்காய் இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாம், கஞ்சியாக வச்சு சாப்பிட்லாம் இந்த மாவை. இல்லைன்னா வந்து ஒரு அடை தட்டி சாப்பிட்லாம், கொலக்கட்டை பிடிச்சி சாப்பிட்லாம், இது எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். கருப்பு கவுனி அரிசி வெயிட் லாஸ்க்கு ரொம்ப இதுவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. பசங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்தி. நார்மல் அரிசியை விட கருப்பு கவுனி அரிசியில் பண்ணும்போது இன்னும் ப்ரோட்டீன் ரிச் ஸ்ட்ரென்த்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் கருப்பு கவுனி அரிசியில் இந்த மாதிரி ஒரு புட்டு ரெசிபி பண்ணுறது. நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்லாம். புட்டு நீங்கள் வந்து புட்டு குழா வச்சுருப்பீங்க, அதில் கூட நீங்கள் வேக வைக்கலாம். நான் வந்து சாதாரண இட்லி பானையில் நம்ம எப்படி ட்ரெடிஷ்னல் மெத்தடில் வேக வைப்போமோ அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னா நம்மக்கிட்ட புட்டு வைக்கிற அந்த பாத்திரம் இல்லை. அது எனக்கு என்னமோ அந்த ப்ராசஸ் ரொம்ப வந்து ரொம்ப லாங்காக இருக்க மாதிரி தோணுது. நமக்கு ஒரு மூட்டை கட்டி இட்லி பானையில் வச்சோமா வேக வச்சோமா அதுதான் நமக்கு வந்து பிடிக்கும். ஸோ இப்போ வந்து அழகாக தண்ணி தெளித்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக பிசைய ஆரம்பிச்சிட்டேன். சூப்பராக வந்து வருது பாருங்கள். ஒவ்வொரு தடவையும் பிசையும் போதும் அப்படி பிடிச்சி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வந்து உதிரணும். அதுதான் வந்து கரெக்டான ப்ராசஸ். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. அது பிசைஞ்சிக்கிட்டே இன்னொரு விஷயம் உங்ககிட்ட பேசிடுறேன். ஒரு வீடியோ போடணுன்னு நினச்சேன். ஹார்ட் ஒர்க். ஹார்ட் ஒர்க்னால் என்னன்னு இல்லை எல்லோரும் கேட்பாங்க. நான் சொல்கிற ஒரே விஷயந்தான். ஹார்ட் ஒர்க் அப்படின்னா டைமை வேஸ்ட் பண்ணாமல் செய்கிறது தான் ஹார்ட் ஒர்க். டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு வேலை செய்யணும். டைம் தூங்குற நேரம் தவிர சும்மா இருக்கிற நேரத்தில் கூட யோசிக்கிற வேலையை நம்ம செய்கிறோம். அந்த யோசிக்கிற வேலை கூட பழசை பற்றியெல்லாம் நடந்ததை பற்றியெல்லாம் யோசிக்காமல் நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், இந்த டயத்தில் இதை என்ன பண்ணலாம், ஆனது ஆகிப்போச்சு, போனது போட்டோம், அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படி யோசிச்சிங்கன்னா ஒரு பிளானிங் கிடைக்கும். அந்த பிளானை வச்சு நம்ம ப்ரொசீட் பண்ணோன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நான் இப்போ கூட ரீசெண்டாக என் ஃப்ரெண்ட் ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நீங்கள் எப்படி டைமிங் கன்சியூம் பண்ணுறீங்கன்னாங்க. கண்டிப்பாங்க டைமை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும். டைம் கண்ட்ரோலுக்கு நம்ம போனோன்னா நம்மளது எதுவுமே நடக்காது. நம்ம பிளான் பண்ண பிரகாரம் டைமை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாங்க நான் வந்து இந்த டைம்னா இந்த டைம் பங்க்சுவாலிட்டியில் மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்டேஜ் நான் வந்து பங்க்சுவாலிட்டியை கீப்பப் பண்ணுற ஆள். அதனால் வந்து இந்த டைமில் இதை பண்ணணும். ஒரு சின்ன ஒரு அடுத்த நாள் சமையலை கூட நான் முதல் நாளே ஓரளவுக்கு பிளான் பண்ணிப்பேன். வெறும் தயிர் சாதமாக இருந்தால் கூட இந்த இந்த இதில் இவ்வளோ இவ்வளோ வச்சு இந்த கேப்பில் இதை பண்ணிடணும். அப்போ தான் என்னால் என் டைமை மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ டைமை வந்து மேனேஜ்மெண்ட்டை வச்சுக்கோங்க. ஹார்ட் ஒர்க்குன்றது வந்து அவங்க அவங்களுடைய வியூவை பொறுத்து. ஒரு டம்ளர் எடுத்து வைக்கிறதே ஹார்ட் ஒர்க்குன்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. தவளை தண்ணியை அசால்ட்டாக தூக்கிட்டு போகிறவங்க இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்கவுங்க வியூவில் தான் இந்த ஹார்ட் ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம மனசு தான் காரணம். கஷ்டம்னு நினச்சா கஷ்டம், இல்லைன்னா இல்லை. நான் இப்போ ரீசெண்டாக ஒரு மூவி பார்த்தேன்.
மூவி ரொம்ப ரேரு, இப்போ போய் பார்த்தேன். அந்த மூவியை பார்த்துட்டு நான் ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன் ஆகிட்டேன். அது என்னன்னு சொல்கிறேன், அது என்ன மூவின்னு. இப்போ வந்து மாவு நல்லா கலந்துட்டேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் ஒரு துணியை போட்டேன். இதுக்குன்னே ஒரு துணியை எடுத்து வச்சுக்கோங்க. இட்லி வேக வைக்கிறதுக்கு, மாவு வேக வைக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் வேஷ்டி தான் இருக்கே, நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இது பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக கொட்டுது பாருங்கள். நம்ம வந்து கலந்து வச்ச மாவு, இந்த மாவு வந்து நல்லா இந்த மாதிரி பரத்தி விட்டு அதை நல்லா மூடுங்க அந்த துணியை. ஏன்னா திறந்து வச்சிட்டிங்கன்னா நம்ம வேகும்போது ஆவி ஸ்டீமில் தண்ணி இதில் பட்டு கெட்டி கெட்டியாக ஆகிடும். அதனால் நம்ம இதை நல்லா மூடி வச்சிடலாம். கையில் ஒட்டாத அளவுக்கு நான் பிசைஞ்சேன். அதை நான் பேசிகிட்டே இருந்தாலும் உங்ககிட்ட காமிக்கல, நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவை. ஸோ சூப்பராக வந்து பிசைஞ்சாச்சு. வழக்கமாக புட்டு பண்ணுறது தான். புட்டுக்குன்னு மாவு வந்து இப்போ வறுப்போம், இல்லை அப்படியே வாங்கி கூட பண்ணுவோம். இந்த இது வந்து நம்ம கருப்பு கவுனி அரிசியை முதல்லையே நம்ம வந்து காய வச்சு வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறதுனால ஈஸியாக வெந்துடும். பதினஞ்சு நிமிஷம் சாலிடாக வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இட்லி பாத்திரத்தை மூடி வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வாசனை வரும், சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த கையில் எடுத்து போட்டால் உதிரி உதிரியாக வரும். இப்போ நம்ம தேங்காவை பல்லு எடுத்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். துருவிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் தேங்காவை. என்னால் உட்காந்து திருக முடியல, முட்டி வலி. அது ஏன்னா அந்த தியேட்டருக்கு போயிட்டு வந்ததுனால வந்த வெனை முட்டி வலி, வலது பக்கம் கால் முட்டி வலிக்குது. அதனால் நான் என்ன பண்ணேன், மிக்சியில் பல்லு பல்லாக எடுத்து ரெண்டு ஏலக்காவை போட்டு பொடிச்சு வச்சுக்கிட்டேன். இது பாருங்கள் வெந்துருச்சு. காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி அந்த அரிசி வெந்திருக்குன்னு. சூப்பராக வெந்திருக்குங்க. வாசனையே இந்த ரைஸ் மில்லெல்லாம் புழுங்கலரிசி வேக வைக்கும்போது ஒரு ஸ்மெல் வரும். மில்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சூப்பராக இருக்கும் அந்த ஸ்மெல்லு. அதை அதை விட இன்னும் நல்லா இல்லை, நல்லா இருந்தது. பாருங்கள், கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, நல்லா வெந்திருக்கு. கலரே பாருங்கள், நம்ம எவ்வளோ மாவாக இருந்தது, இப்போ பார்த்தீங்களா நல்லா உதிரி உதிரி உதிரியாக வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வாசனையாக இருக்கும், ஒட்டாது. வேகலைன்னு வச்சுக்கோங்களேன், வாயில் போட்டால் மாவு மாதிரி ஒட்டும். பட் இது வெந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, வாயில் வந்து நமக்கு ஒட்டவே, நாக்கில் ஒட்டவே ஒட்டாது. பல்லில் நம்ம மென்று சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். ஸோ சூப்பராக வெந்துருச்சு. இது கொஞ்சம் ஸ்டீம் அடங்கட்டும், ஏன்னா ரொம்ப கொதிக்குது. இந்த துணியை அப்படியே எடுத்து ஒரு தாம்பாள தட்டில் போட்டுக்கலாம். ஏன்னா விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க ஈரம் கட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் இதை அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு ஆறுன பிறகு ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. எப்போ தேவையோ அப்போ கொஞ்சம் கிண்ணத்தில் எடுத்து போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. வெளியில் வைக்காதீங்க, ஏன்னா வேக வச்சுட்டோம் மாவை. அதனால் ஆற வச்சுட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ அந்த மாவை கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வந்துட்டு அது கூட கொஞ்சம் சர்க்கரை தேங்காய் போட்டு பசங்களுக்கு கொடுத்துடலாம். நெய் ஒரு ஸ்பூன் விடுங்க, முந்திரி அப்புறம் பாதாம் இதெல்லாம் நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, கெட்டி கிட்டி எதுவுமே இல்லை, சூப்பராக வெந்திருக்கு. நான் ஒரு வாய் வாயில் போட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. பாருங்கள், எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், கருப்பு கவுனி புட்டு ரெடி. வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இதை அப்படியே ஒரு தட்டில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். துணியிலேருந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். எப்பயுமே நீங்கள் சாதம் வடிச்சிங்கனாலும் இட்லி வேக வச்சிங்கனாலும் ஹாட் பேக்கில் போட்டுட்டு ஒரு வெள்ளை துணி போட்டு மூடி வைங்க. அப்போ தான் ஆவி கட்டாதுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, இது ஒரு தட்டில் அப்படியே நான் வந்து போட்டுக்கிறேன். அவ்வளோதான். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா மணல் மணலாக வெந்து இருக்குது பாருங்கள். தட்டு ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல. இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. ஸ்நாக்ஸ் நம்ம வந்து பஜ்ஜி போண்டான்றதுக்கு பதிலாக இப்படி மாதிரி வித்தியாசமாக செஞ்சு தரலாம். டைமும் எடுக்காது. பிசைஞ்சு நம்ம ஆவி கட்டிட்டோன்னா முடிஞ்சு போச்சு, இதில் வேலையே இல்லை. இந்த கொழக்கட்டை, புட்டு, சுண்டல் இதெல்லாம் பசங்களுடைய டெய்லி உணவாக நம்ம சாப்பிட்டோம். இப்போல்லாம் பத்து நாளைக்கு ஒரு தடவை கூட அந்த பசங்களுக்கு இதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கறதில்ல. Burger, pizza, French fry, momos இதெல்லாம் தான் அவங்க நிறைய சாப்பிட்றாங்க. கொழக்கட்டையே தெரிய மாட்டேங்குது, மோமோஸ் தெரியுதுன்னா பாருங்களேன். விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும்தான் கொழக்கட்டையை கண்ணில் பார்க்குதுங்க. ஸோ நான் ஒரு பவுலில் கொஞ்சமாக எடுத்து போட்டுன்ட்டு நான் மீதியை எடுத்து ஆற வச்சு டப்பாவில் வச்சுக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து வீடியோக்காக நான் கொஞ்சமாக பவுலில் எடுத்து போட்டுட்டு அதிலே ரெண்டு ஸ்பூன் தேங்காவை போட்டுக்கிட்டேன். இப்போ இது கூட மூணு ஸ்பூன் சுகரையும் போட்டு ஒரு ஸ்பூன் நெய்யும் விட போகிறேன். சுகர் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் ஒயிட் சுகர் தான் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து நாட்டு சக்கரை கூட போட்டுக்கோங்க. நான் எனக்கு ஒயிட் சுகர் பிடிக்கும், அதனால் நான் ஒயிட் சுகர் போடுறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய்யை விட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இதை ஸ்பூனால் கலந்துட்டு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் அல்லும். மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எந்த படத்துக்கு போனேன் அப்படின்னா லோக்கா மூவி போனேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் போனேன்னு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். டெக்னாலஜி எல்லாம் ஓகே, பட் எயிட்டிஸ் நைன்ட்டீஸ் கதை, பேய் ரத்தம் அதெல்லாம் ஏற்கனவே ப்ரெஷர் டென்ஷன்னு போனால் அங்கேயும் இந்த ரத்தத்தெல்லாம் பார்த்துட்டு கடவுளே. ஆனால் சூப்பரான படம் ஃப்ரெண்ட்ஸ், போய் நீங்களும் பாருங்கள். பாய்.